அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கராங்க அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக பெரிய வெட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. இதை பார்டருங்க. இந்த சுத்தமாக உழவாட்டிக்கு பாருங்க, இதுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈபி சர்வீஸு கிணறு இருக்குதுங்க. நல்லா தண்ணீர் வசதி உள்ள ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் சொல்கிற ரேட்டை விட இவங்க வந்து கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு பூமிங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. திருமூர்த்தி மலை தண்ணீருங்க. அதைத்தான் வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மூலையில் வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதோட ரேட்டு வந்து ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கரா இருக்குதுங்க. இபி சர்வீஸு கிணறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து இபி சர்வீஸு கிணறு எல்லாமே வந்துடுதுங்க. பாருங்க, இபி சர்வீஸுங்க. போர்வெல் இருக்குங்க. நம்ம லேண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல்லும் இருக்குங்க. ரோடு பேஸ்லேயே வந்து ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஈஸ்ட் பேசிங்க, கிழக்கு பார்த்த மாதிரிக்கு வருங்க. செக் டேமுக்கு ஒட்டின மாதிரிக்கு லேண்டுங்க. இதை இபி சர்வீஸுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸு. இந்த கிணறுங்க, இந்த கிணறு தண்ணி இருக்குது பாருங்க. சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா இந்த ப்ரைஸில் வந்து இபி சர்வீஸோட லேண்டு வாங்குறது ரொம்ப சிரமங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது இந்த மாதிரிக்கெல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளோடையும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க.
இதில் வந்து ஒரு போர்வெல் இருக்குங்க. அதுக்கு உண்டான கம்ப்ரஸர் இது எல்லாமே வந்து நம்ம லேண்டில் இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கால் கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.